ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பருப்பு பொடி தான் செய்ய போகிறோம். என்னென்ன இருக்கு பொருள் நான் வச்சுருக்கேன்னு பாருங்க வாங்க. உளுந்து வச்சுருக்கேன், அடுத்து துவரம் பருப்பு வச்சுருக்கேன், பாசிப்பருப்பு, பொட்டுக்கடலை, அப்புறம் வந்து காஞ்ச மிளகா, பூண்டு 3 வச்சுருக்கேன், கருவேப்பிலை கொஞ்சம் வச்சுருக்கேன், ஜீரகம், மிளகு. அளவுகள் பார்த்துடலாம் வாங்க. நான் இந்த டம்ளர் எடுத்திருக்கேன். உளுந்து வந்து இப்போ நம்ம வந்து ஒரு டம்ளர் உளுந்து எடுத்திருக்கோம். நம்ம அந்த உளுந்து கொட்டி வச்சுருக்கோம். அடுத்தது துவரம் பருப்பும் அதே போல் ஒரு டம்ளர் நம்ம வந்து சமமாக எடுத்துக்கணும். உளுந்து ஒரு டம்ளர், துவரம் பருப்பு ஒரு டம்ளர், அரை டம்ளர் பாசிப்பருப்பு அரை டம்ளர், பொட்டுக்கடலையும் அரை டம்ளர், ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, நல்லா ஒரு 6-7 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். நம்ம வந்து வறுக்கிறது பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு உளுந்து சேர்த்துப்போம். நல்லா வானல் சூடான பிறகு நம்ம வறுத்துருவோம். நல்லா உளுந்து வாசனை வந்துட்டுங்க. நம்ம உளுந்து கொட்டிக்கோம். வாசனை வந்துட்டாலே உளுந்து நல்லா வறுபட்டுட்டுன்னு அர்த்தம். துவரம் பருப்பு போட்டுக்கோம். துவரம் பருப்பு நல்லா வறுபட்டுட்டுங்க, அதையும் நம்ம கொட்டிக்கோம். அடுத்தது பாசிப்பருப்பு போட்டுக்கோம். பாசிப்பருப்பும் வறுபட்டுடுச்சுங்க, நம்ம கொட்டிக்கோம். அடுத்தது பொட்டுக்கடலை போட்டுக்கோம். பொட்டுக்கடலை வறுத்தாச்சுங்க, கொட்டி வச்சுக்கோம். அடுத்தது ஜீரக மிளகு. ஜீரக மிளகு நல்லா பொரியுது பாருங்க, நம்ம இதில் போட்டுக்கோம். அடுத்தது நம்ம வந்து லாஸ்ட்டாக தான் நம்ம வந்து காஞ்ச மிளகா லாஸ்ட்டாக தான் நம்ம வந்து காஞ்ச மிளகா வந்து வறுக்கணும். எதுக்குன்னா நல்லா வானல் வந்து சூடாகிடும். அந்த டைமில் வந்து நல்லா மிளகா வந்து வறுபடுறதுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா வறுத்துட்டோம். அடுத்தது நம்ம வந்து பூண்டும் கருவேப்பிலையும் லாஸ்ட்டாக போட்டுற வேண்டியதான். கருவேப்பிலையை நல்லா மொருளாக வர்ற அளவுக்கு நம்ம வறுக்கணுங்க லாஸ்ட்டாக. சூப்பராக எல்லாத்தையுமே தனித்தனி தனியாக வறுத்துட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டோம். பாருங்க வாங்க. மிளகாய் நல்லா சூப்பராக வறுத்தாச்சு. பொட்டுக்கடலை, துவரம்பருப்பு, உளுந்து, அப்புறம் பாசிப்பருப்பு, ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை, பூண்டு எல்லாத்தையுமே நல்லா வறுத்துட்டு வந்துட்டோம். என்கிட்ட கெட்டி பெருங்காயம் இல்லைங்க, உங்கள்கிட்ட கெட்டி பெருங்காயம் இருந்தால் கூட சின்ன சின்னதாக நசுக்கி நல்லா வறுத்து போட்டுக்குங்க. நான் தூள் பெருங்காயம் தான் போடுவேன். வாங்க மிக்சியில் அடிச்சுட்டு வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பொடி நல்லா மிக்சியில் நுணுக்கிட்டு வந்துட்டோங்க. பாருங்கள், சூப்பராக வாசனை வருது. இங்கே பாருங்கள், செம்மையாக வாசனை வருது. எல்லாமே ஜீரகம் மிளகுலாம் அவ்வளோ வாசனை தூக்கி கொடுக்குது. நம்ம என்ன செய்யணும், இதுமாரி நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து அழகாக நெய் ஊற்றியும் பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். அப்போ வந்து தோசை மேலேயும் பொடி மாரி தூவி வச்சு கொடுக்கலாம்.
நம்ம இந்த தோசைக்கு நெய் ஊற்றியும் நம்ம பசங்களுக்கு கொடுக்கலாம். அப்புறம் வந்து தோசை மேலேயும் நம்ம ஊற்றி கொடுக்கலாம். இது வந்து பருப்பு பொடி சூப்பராக இருக்கும். அதேமாரி நம்ம நல்லா வெள்ளை சாதத்துலேயும் பொடியை போட்டு நெய் ஊற்றி நம்ம பிசைஞ்சு பசங்களுக்கு கொடுக்கும்போது சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே மாதிரியே நான் எவ்வளோ அளவுகளாக எடுத்திருக்கேனோ அதே மாதிரியே பருப்பு பொடி செஞ்சு பசங்க நீங்கள் எல்லாருமே சாப்பிடுங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நம்ம இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சுக்கோம். டிஃபன் பாக்ஸில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோம். இப்போ ஒரு கப்பு ஃபுல்லாக நான் எடுத்து தனியாக வச்சுட்டேங்க. அடிக்கடி நம்ம வந்து கை படக்கூடாது. நம்மளுக்கு தேவையானது ஒரு சின்ன டப்பாவில் தினமும் யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம சின்ன டப்பாவில் வச்சுக்கணும். இது தீர்ந்த பிறகு தான் நம்ம வந்து அடுத்தது இந்த எடுத்துக்கணும். ஏன்னா அடிக்கடி நம்ம திறந்தோம்னா அதோட உள்ள வாடையெல்லாம் போயிடும். அதனால நம்ம தனியாக வச்சுக்கிட்டு டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு சின்ன டப்பாவில் வச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.